வணக்கம். இப்போ வந்து பெரும்பாலான பெண்கள் வந்து சந்திக்கிற பிரச்சனைகளில் ஒன்று தான் இந்த மார்பகங்கள் வந்து பொசிஷனில் இல்லாமல் இருக்கிறது. இந்த பிரச்சனையை வந்து பெரும் அதாவது கொஞ்சம் செஸ்ட்டோட அளவு வந்து பெருஸ் பெரிய அளவில் இருக்கிறவங்க பெண்களுக்கு ஜாஸ்தி வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆஃப்டர் அதாவது பேபிக்கு ஃபீட் பண்ணும்போது நம்ம சரியான பொசிஷனில் உட்காந்து கொடுக்கல அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்துட்டு அந்த ஒரு ப்ராப்ளம் நம்மளுக்கு டெலிவரிக்கு அப்புறமா, ஏன்னா நம்ம அந்த டைம் கரெக்டாக இன்னர்ஸ் எல்லாம் சரியாக போடாமல் விட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா என்னென்னா ஒரு சில குறிப்பிட்ட ஆடைகளை மட்டும்தான் போட முடியும். ஒரு சில ட்ரெஸ் வந்து அவங்கள ரொம்ப அசிங்கமாக காட்டும். பொதுவாக இந்த ப்ராப்ளம் என்ன காரணங்களால் வருது அப்படின்னு சொன்னால் ஏஜ் ஃபேக்டர், அப்புறம் வந்துட்டு மதர் ஃபீடிங் வந்து அந்த பொசிஷனில் இல்லாமல் கொடுக்கறதுனால, சரியான நம்மளுக்கு கரெக்டான உள்ளாடைகளை வந்து பார்த்து அணியாததுனால, ஊட்டச்சத்து குறைபாட்டினால, அப்புறம் வந்துட்டு இந்த மெனோபஸ் டைமில் அதே மாதிரி பார்த்திங்கன்னா புவியீர்ப்பு விசையாலையும் நம்ம செஸ்ட் வந்து கீழே தொங்க ஆரம்பிக்கும். இது பொதுவாகவே இந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றதவங்க வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதோட காரணங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்க இது பண்ணுறதில்ல, ஜஸ்ட்டு ஒரி பண்ணிக்கிறோம். வசதிப்பட்டவங்க வந்து அறுவை சிகிச்சை மூலமாக அதை வந்துட்டு சரி செய்யலான்னு நினைக்கிறாங்க. இப்போ வந்து இதை இயற்கையான வழிகளில் நம்ம எப்படி அதை வந்து தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உடம்புல புரோட்டீன் குறைபாடுகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவை வந்து என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா மார்பக தசைகளை தளர செஞ்சு மார்பகங்களை தொங்க செய்யும். அதனால் புரோட்டீன் உணவுகளோட தக்காளி, வெங்காயம், கேரட், முட்டைக்கோஸ், அப்புறம் வந்து காலிஃப்ளவர், பூண்டு இந்த மாதிரி காய்கறிகளை உணவில் நம்ம ஜாஸ்தி சேர்த்துட்டு வந்தோம்னா மார்பகங்கள் வந்து இந்த ப்ராப்ளத்துலேருந்து ரிலீவ் ஆகிடும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது மசாஜ் பண்ணுறது டெய்லி வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நம்ம கையால் மேல்புறமாக மார்பகத்தை வந்து ம மசாஜ் பண்ணணும். இதனால் என்னென்னா மார்பகத்தில் ரத்த ஓட்டம் அதிகரித்து மார்பகங்களில் இருக்கிற திசுக்கள் அப்புறம் தசைகளை வலிமையாக்கி மார்பகங்கள் வந்து அந்த தளர்ந்து இருப்பதை சரி செய்யும். அப்புறம் ஐஸ் மசாஜ், அதாவது ஐஸ் கட்டிகளை எடுத்து மார்பகத்தின் மீது வட்ட வடிவில் மசாஜ் பண்ணணும். இப்படி செய்கிற மசாஜ் வந்து ஒரு நிமிஷத்துக்கு மேலே செய்யக்கூடாது. இல்லைன்னா ஒரு மாதிரி ஐஸ் கட்டி வந்துட்டு செஸ்ட்டில் ஒரு பெயினை கொடுத்துரும். இப்படி ஒரு நாளைக்கு மூன்று முறை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் மார்பக தசைகளானது வந்துட்டு வலிமையடையும். இதே மாதிரி நம்ம மசாஜ் பண்ணுறதுக்கு பாதாம் எண்ணெயும் யூஸ் பண்ணலாம். பாதாம் எண்ணெயை வச்சு நம்ம ரெகுலராக மசாஜ் செஞ்சுட்டு வந்தாலும் மார்பகங்கள் வந்துட்டு இறுக்கமடைய ஆரம்பிக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை மாஸ்க் போடலாம். அதாவது ஒரு பவுலில் முட்டையோட மஞ்சள் கரு, ஒரு டேபிள் ஸ்பூன் வைட்டமின் இ எண்ணெய், அப்புறம் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர், இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மார்பகத்தில் தடவிட்டு கொஞ்ச நேரம் மசாஜ் செஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு நம்ம ஒரு குளிர்ந்த நீரில் வந்துட்டு வாஷ் பண்ணிடணும். இதை வந்து வாரம் ஒரு முறை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நல்ல பலன் கிடைக்கும். இதே மாதிரி வெள்ளரிக்காயையும் நம்ம மாஸ்க் போடலாம். அந்த வெள்ளரிக்காய் கூட வெண்ணெய் அப்புறம் முட்டையோட மஞ்சள் கரு சேர்த்து நைட்டு படுக்கும் போகும்போது ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. மறுநாள் வந்துட்டு அந்த மார்பகங்களை தடவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு குளிர்ந்த நீரில் கழுவணும். இதனால் என்னென்னா அந்த தொங்கி காணப்படுற மார்பகங்கள் வந்துட்டு சரியாகும். இதையும் வாரம் ஒரு முறை செய்யலாம். மார்பகங்களுக்கு பொருந்தாத இல்லைன்னா ரொம்ப லூஸான ப்ராவை அணியிறதுனாலும் மார்பகங்கள் வந்து தொங்க ஆரம்பிக்கும். அதனால் நம்ம வந்து சரியான பிரேசியர் வந்து அணியிறதோட பெரிய மார்பகங்கள் இருக்கிறவங்க பேடு இருக்கிற மாதிரி ஸ்பெஷல் ப்ரா அணியிறது ரொம்ப நல்லது. முட்டைக்கோஸ் இலையை வந்துட்டு ஒரு ஒன் வீக் நீங்கள் கண்டினியூவாக செஸ்ட்டில் வந்துட்டு இது பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாலுமே இப்போ வெளியெல்லாம் போகும்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஜஸ்ட்டு ரொம்ப அசிங்கமாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா முட்டைக்கோஸ் இலையை வந்து செஸ்ட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா பிரேசியர் போட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல அந்த தொங்குறது இல்லாமல் கொஞ்சம் கரெக்டாக ஒரு ஷேப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் பொதுவாக டீனேஜில் இருக்கிற பொண்ணுங்க வந்து டீனேஜ்லேயே கரெக்டான அளவில் பிரேசியர் இன்னர்ஸ் போடுறது, அப்புறம் வந்து படுக்கும்போது குப்புறப்படுத்து மார்பை அழுத்தாமல் இருக்கிறது, இந்த மாதிரி இது பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அந்த சீக்கிரமாக அந்த ப்ராப்ளம் வராது. அதே மாதிரி மதர் ஃபீட் பண்ணுறவங்க கரெக்டான பொசிஷனில், இப்போ எல்லாருமே வந்து படுத்துகிட்டே பால் கொடுத்துட்டே இருக்கிறதுனால அது வந்து ஒரு பொசிஷனில் இல்லாமல் அது வந்து சீக்கிரமாக லூஸ் ஆகிடுது. ஸோ நம்ம வந்துட்டு அந்த கரெக்டான பொசிஷனில் உட்காந்து குழந்தைக்கு பால் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. Thank you.